Hello guys, welcome to K S Y கற்றல் உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா, டுவெல்த்து ஜாகிரஃபியில் கலாச்சாரம் மற்றும் அரசியல் புவியியலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மணமகன் தன் வீட்டிற்கு நுழையும் போது மணமகளை தூக்கி கொண்டு தீயில் நடக்க வேண்டும் என்பது சீன வழக்கம். சரிங்களா? இயற்கை பேரிடரை தடுக்கும் வழியாக சீன மக்களால் நம்பப்படுகிறது தீ மிதித்தல். எந்த கலாச்சாரத்தில் இறுதிச் சடங்கில் வெள்ளை குவளைப்பூ பயன்படுத்தப்படுகிறது? சைப்ராய்டு கலாச்சாரம். இஸ்லாமிய கலாச்சார மண்டலம் பரவி காணப்படும் பகுதிகள் வட ஆப்பிரிக்கா, தென்மேற்கு ஆசியா. மிகச்சிறிய கலாச்சார மண்டலம் மன்ஹட்டானில் ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் காணப்படும் ஸ்பானிஷ் ஹார்லேம். நடுத்தர கலாச்சார மண்டலம் கார்ன் பெல்ட், மத்திய மேற்கு அமெரிக்காவின் ஒரு பகுதி. கலாச்சார நிலத்தோற்றம் இயற்கை மற்றும் மனிதனின் ஒருங்கிணைந்த படைப்புகளை குறிக்கிறது. உலகில் அதிக மொழிகளை கொண்ட முதல் நாடு பப்புவ நியூகினியா, எட்நூற்றி முப்பத்தொம்பது மொழிகள் இருக்குது. உலகத்தில் வந்து அதிக மொழிகள் கொண்ட நாடு பார்த்தீங்கன்னா பப்புவ நியூகினியா, எட்நூற்றி முப்பத்தொம்போது மொழிகள் இருக்குது. இரண்டாவது இந்தியா, எழுநூற்றி எண்பது மொழிகள் இருக்குது. மிகப்பெரிய, நடுத்தர, சிறிய கலாச்சாரம், மொத்தம் மூன்று கலாச்சாரம் இருக்குது. உலகில் காணப்படும் கலாச்சார மண்டலங்கள் பன்னெண்டு. அடுத்து இந்திய கலாச்சார மண்டலத்தை ஒரு துணை மண்டல கலாச்சாரம் என்றவர் பேக்கர். அப்போ இந்திய கலாச்சார மண்டலத்தை ஒரு துணை மண்டல கலாச்சாரம் சொன்னதாருன்னா பேக்கர். நெல் கலாச்சாரம் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் டி ஸ்டாம்ப். நெல் கலாச்சாரம் என்ற சொல்லை பயன்படுத்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா டி ஸ்டாம்ப். வேத கலாச்சாரம் மறைமுக தாக்கம் இந்திய கலாச்சாரம். அடுத்து மத்திய ஆப்பிரிக்க கலாச்சாரத்திற்கு ஒதுக்கப்பட்ட கலாச்சாரம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று ஆய்வாளர் டாயின்பே. அரபு மொழியின் படோயின் அப்படின்னு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் வசிப்போர். இப்போ படோயின் அப்படின்னா பாலைவனத்தில் வசிப்போர். படோயின் மக்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டகம், செம்மறியாடு, ஆடு, குதிரை மேய்க்கும் நாடோடிகள். படோயின் மக்கள் காணப்படுவது எங்கே காணப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சவுதி, ஓமன், சிரியா, ஜோர்டன் இங்கெல்லாம் இந்த படோயின் மக்கள் காணப்படுறாங்க.